Hi friends, welcome to SR IAS Academy. Vellore கலகம் 1806. நாலாவது மைசூர் போருக்கு அப்புறம் திப்புவோட குடும்பத்தினர் எல்லாம் வேலூர் கோட்டையில் சிறை வைக்கிறாங்க. அவங்கள்ட்ட பணியாற்றிய வீரர்கள், பணியாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு 3000 பேரோட சொத்துக்களை வந்து பறிமுதல் செய்கிறாங்க. இவங்க எல்லாமே வேலூர் பக்கமாக ஷிஃப்ட் ஆகி போகிறாங்க. அது போக பாளையக்காரர் கிளர்ச்சியில் பங்கு பெற்ற பயிற்சி பெற்ற வீரர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆங்கிலேய படையில் சேர்த்துக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருமே அந்த வேலூர் கோட்டையில் தான் இருக்காங்க. வேலூர் கோட்டை அதனால் தென்னிந்திய கிளர்ச்சியாளர்களோட ஒரு சந்திப்பு மையமாக மாறுது. 1803 வில்லியம் காவண்டிஷ் பெண்டிங் அப்படிங்கிறவர் சென்னை மாகாண கவர்னராக ஆகிறாரு. அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா சில கட்டுப்பாடுகளை இராணுவத்தில் கொண்டு வராரு. அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லி சென்னை மாகாண படை தளபதியாக யார் இருக்காருன்னா சர் ஜான் கிரடாக் இருக்காரு. அவர் வந்து வீரர்களை கட்டாயப்படுத்துகிறாரு. ஸோ சிப்பாய்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த கட்டுப்பாடுகள்லாம் இவங்களை அவமானப்படுத்துறதுக்காக தான் ஆங்கிலேயரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இந்த கலகம் ஏற்படுறதுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னா இந்த புதுசாக வந்த கட்டுப்பாடுகள், புதுசாக இருந்த ஆயுதங்கள், போர் பயிற்சி முறைகள், சீருடைகள், இது எல்லாமே வந்து சிப்பாய்களுக்கு ரொம்ப புதுசாக இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் அவங்களோட தாடி மீசையெல்லாம் மலிச்சுட்டு நேர்த்தியாக இருங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. சமய அடையாளங்கள் ஏதாவது நெற்றியில் போட்டிருக்கிறது, அதே மாதிரி காதில் ஏதாவது வளையம், அதாவது கடுக்கன் மாதிரி போடுறது, இதெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுறாங்க. ஆங்கிலேயர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்திய சிப்பாய்களை தாழ்வாக நடத்தியதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து குறைவான ஊதியம் தான் தராங்க. அதே போல் பதவி உயர்வுக்கான வாய்ப்பு எதுவுமே அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வேலூர் புரட்சிக்கான உடனடி காரணம் இருக்குது. அது என்னன்னா ஜூன் 1806 இராணுவ தளபதி அக்னியூ இருக்காரு. அவர் என்ன பண்ணுறாருன்னா ஐரோப்பிய தொப்பியை ஒத்திருந்த ஒரு சிலுவை சின்னத்துடன் கூடிய ஒரு புதிய தலைப்பாகையை கொண்டு வராரு. இதை பிரபலமாக என்ன சொல்கிறாங்கன்னா அக்னியூ தலைப்பாகை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்து மற்றும் முஸ்லீம் வீரர்கள் வந்து இதை போட்டுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாங்க. ஆனால் கம்பெனி நிர்வாகம் வந்து அதை பெருசாக கவனத்தில் கொள்ளலை. வீரர்கள் வந்து ஆங்கிலேயர்களால் கடுமையாக தண்டிக்க தான் படுறாங்க. அடுத்தது கலகத்தின் போக்கு. திப்புவோட குடும்பத்தினரும் வந்து ஆக்சுவலாக இந்த கலகத்தில் பங்கெடுத்திருக்காங்க. எப்படி புரட்சி வெடிக்குது அப்படின்னா 1806 ஜூலை 10 அன்னைக்கு அதிகாலையிலே என்ன பண்ணுறாங்கன்னா முதல் மற்றும் 23ஆம் படைப்பிரிவுகள், இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, முதல் மற்றும் 23ஆம் படைப்பிரிவுகளில் இருக்க இந்திய சிப்பாய்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புரட்சியை ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு வந்து காவற்படையோட உயர் பொறுப்பில் இருந்த கர்னல் பான்கோர்ட் தான் வந்து கொல்லப்படுறாரு. இவருக்கு அடுத்து 23ஆம் படைப்பிரிவில் இருந்த கர்னல் மீகாரஸ் அப்படிங்கிறவரை கொல்றாங்க. அப்புறம் மேஜர் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிறவரையும் கொல்றாங்க. ஒரு மணி நேரத்துக்குள்ளேயே ஏறத்தாழ ஒரு 12க்கும் மேலே அதிகாரிகளை வந்து கொண்டுடுறாங்க. அதில் லெப்டினன்ட் எல்லி, லெப்டினன்ட் பாப்ஹாம் இவங்க ரெண்டு பேருமே கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்க வந்து பிரிட்டிஷ் மன்னரோட படைப்பிரிவை சார்ந்தவங்க குறிப்பாக.
கோட்டைக்கு வெளியே இருந்த மேஜர் கூட்ஸ் அப்படிங்கிறவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ராணிப்பேட்டைக்கு விரைஞ்சு ஆற்காட்டின் குதிரைப்படை தளபதியாக இருக்கிற கர்னல் கில்லஸ்பிக்கு தகவலை கொடுக்குறாரு. குதிரைப்படை பிரிவோட என்ன பண்ணுறாருன்னா, காலையில் 9 மணிக்கிட்டே கர்னல் கில்லஸ்பி வந்து கோட்டைக்கு வந்துடுறாரு. இந்த புரட்சியாளர்கள் இதுக்குள்ளே என்ன பண்ணிடுறாங்கன்னா, திப்புவோட மூத்த மகன் வந்து பதே ஹைதர்னு இருக்காரு, அவரை புதிய மன்னர் இவர் தான் அப்படின்னு சொல்லி மைசூர் சுல்தானோட புலி கொடியை வந்து கோட்டையில் ஏற்றிடுறாங்க. போர் விதிமுறை எதையுமே ஃபாலோ பண்ணாத கில்லஸ்பி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வன்மையாக வந்து இந்த புரட்சியை ஒடுக்குறாரு. எல்லா வீரர்களையும் கொன்று தள்ளுறாரு. சுமார் 800 வீரர்கள் வந்து பிணமாக கிடந்ததாக சொல்கிறாங்க. இது போக திருச்சிராப்பள்ளியிலையும் வேலூர்லேயும் வந்து 600 வீரர்கள்ட்ட ஜெயிலில் போடுறாங்க பிடிச்சி. நீதிமன்ற விசாரணைக்கு அப்புறம் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்கிற ஒரு 6 பேரை வந்து பீரங்கியில் கட்டியே அவங்கள சுட்டு தள்ளிடுறாங்க. அது போக ஒரு 5 நபர்களை வந்து துப்பாக்கியால் சுட்டுறாங்க. ஒரு 8 பேரை தூக்கிலிட்டு கொல்றாங்க. திப்புவோட மகன்களை கல்கத்தாவுக்கு அனுப்ப உத்தரவு போட்டுடுறாங்க. இந்த கலகத்தை அடக்கிறதுக்கு உதவியாக இருந்த கர்னல் கில்லஸ்பிக்கு 7000 பக்கோடாக்கள்கிட்ட வெகுமதியாக அளிக்கிறாங்க. அதே சமயத்தில் ஜான் கிரெடாக், அக்னியும் வில்லியம் காவண்டிஷ் பெண்டிங் இவங்கெல்லாம் தான் இந்த கலகம் நடக்கிறதுக்கு காரணமானவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள பணி நீக்கம் செஞ்சு திரும்ப இங்கிலாந்துக்கே கூப்பிட்டுடுறாங்க. புதிய முறைகள் மற்றும் சீருடை முறைகள் இது எல்லாத்தையுமே வந்து எடுத்துடுறாங்க. கலகத்தோட தோல்விக்கான காரணம் என்ன அப்படின்னு மெயினாக பார்த்தோம்னா, வெளியிலேருந்து உடனடியாக அவங்களுக்கு எந்த ஒரு உதவியும் கிடைக்கல. அதனால தான் வேலூர் புரட்சி தோல்வி விட்டுறது. அது போக இந்திய படை வீரர்களை வழி நடத்துறதுக்கு ஒரு சரியான தலைமை இல்லாமல் போயிடுச்சு. கலகம் வந்து ஒரு மிக சரியாக வடிவமைக்கப்படலை. ஆங்கிலேயரோட பிரித்தாளும் கொள்கையும் வந்து இந்தியர்களோட ஒற்றுமையில் பிளவை ஏற்படுத்துச்சு. 1806 நடந்த இந்த வேலூர் கலகத்தை 1857 நடந்த முதல் இந்திய சுதந்திர போரோட முன்னோடி அப்படின்னு சொல்லி VD. Savarkar குறிப்பிடுறாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.
Happy learning.